ஹலோ.
இந்த ஃபெஸ்டிவல்ல எனக்கும் இந்த மாதிரி பட்டம் ஒண்ணு செய்யணும். வாவ் my melody, உன்னோட பட்டம் ரொம்ப அழகா வந்திருக்கு.
Thanks சின்னமரோல். உன்கிட்ட தான் பட்டம் இல்லல்ல, நீ என் கூட சேர்ந்து கோ பைலட்டா இருக்கியா?
நீ நிஜமாவா சொல்ற? ஓ, thank you.
இந்த பட்டம் தான் பட்ட திருவிழாலேயே பளிச்சென மின்னுற அழகான பட்டமா இருக்க போகுது.
நல்லா வெயில் அடிக்குது, ஹம், அதே மாதிரி நல்ல காத்தும் அடிக்குது. அதனால இப்ப நம்ம பட்டம் விடுறதுக்கு இதுதான் சரியான நேரம்.
ஆ இது ரொம்ப டேஸ்டா இருக்கு.
பட்டம் ரொம்ப அழகா இருக்கு my melody.
Thanks. பறக்க விடுறப்ப பாரு, இன்னும் அழகா இருக்கும்.
ஃபர்ஸ்ட் இப்படிதான் இருக்கும், அப்புறம் பறக்கும்.
பறக்கிற மாதிரி தான் இருக்கு, ஆனா இது இன்னும் நல்லா மேல பறக்கணும். இந்த பாரு.
பாத்து பாத்து.
இது பறக்கவே மாட்டேங்குது. அழகா இல்லாட்டாலும் இது உயரமா பறந்தா ரொம்ப நல்லா இருக்கும்.
கெரோப்பி, லேசா அத மேல தூக்கி விட்டு பாரு, சரியா? அப்ப பறக்கும்.
இப்ப பாரு, இப்ப பாரு.
வாவ், இது பறக்க ஆரம்பிச்சிருச்சு.
நன்றி சின்னமோரோல்.
நான் வேணும்னா இன்னும் மேல தூக்கி விடுறேன்.
நல்ல ஐடியா.
ஓ ஓ சாரி my melody, இது ரொம்ப கனமா இருக்கு.
இந்த பட்டம் பறக்கவே பறக்காது போல.
என்ன ஆச்சு மை மெல்?
ஒண்ணும் இல்ல, எங்களை தவிர எல்லாத்துக்கும் பட்டம் ரொம்ப நல்லா பறக்குது. அதான் இப்படி இருக்கு.
என்னோட பட்டத்தை வேண்டாம், நீங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் பறக்க விடுறீங்களா?
Thanks hello Kitty. ஆனா இருந்தாலும் வேண்டாம், உன்னோட பட்டம் ரொம்ப அழகா தான் இருக்கு. என் பட்டம் பறக்கவே மாட்டேங்குது.
ஆ my melody, my melody, என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு.
ஆ.
ஆஹா, சூப்பரா மின்னுதே.
ஆஹா, ரொம்ப நல்லா இருக்கு my melody.
உங்க ரெண்டு பேரோட மின்மினி பட்டம் ரொம்ப நல்லா இருக்கு. மத்த எல்லா பட்டங்களை விட ரொம்ப சூப்பரா இருக்கு.
எல்லாருக்கும் thanks. என்னோட கோ பைலட்க்கு special thanks.
Hello friends, Hello Kitty and friends super cute adventures பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன்ஸ் ஆன் பண்ணிக்கோங்க. அப்பதான் எங்களோட அடுத்த அட்வென்ச்சரை மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். <laughs> சீக்கிரமா சந்திக்கலாம்.